கடந்த பத்து ஆண்டுகளாக பிஜேபி அரசாங்கம் பல திட்டங்களை போட்டு நிறையா செயல்முறைப்படுத்தின படுத்திருக்காங்கன்னு பல திட்டங்களை பெருமையாக பேசிக்கிறாங்க பல கூட்டத்தில். ஆனால் நம்மளை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் அந்த திட்டங்கள் வந்து போட்டு எந்தவித பயனும் இல்லை. நான் நான் வந்து படி படிச்சிருக்கேன், ஆனால் இன்னை வரைக்கும் வேலை கிடைக்கல. இனி இந்த குழந்தையோட எதிர்காலம் என்னத்துக்கு ஆக போகுதுன்னு தெரில. இந்த அரசாங்கம் நீடித்தால் பின்னடைவை தான் சந்திக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் இந்த பாஜக அரசு இந்த பத்து ஆண்டுகள் வந்து தண்டமாக இந்த அரசாங்கத்தை ஆண்டு தான் என்னுடைய கருத்து இது. இனி இந்த அரசாங்கம் நல்ல முறையிலையும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய தலைமுறைகளும் நல்ல வாழ்க்கை சந்திப்பை சந்திக்கணும்னா இந்த பாஜக அரசு வந்து கண்டிப்பாக மாற்றப்படணும். அதனால் மத்தியில் நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி வந்ததுன்னா அவங்களோட திட்டங்கள் வந்து ஏழை எளிய மக்கள் மட்டும் இல்லாமல் நம்மளை மாதிரி படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிற அனைவருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்கிறது இது என்னுடைய கருத்து. அதனால் தமிழ்நாட்டில் உதயசூரியனின் ஆதரவோடு கை சின்னத்துக்கு வாக்களித்து பெருவாரியான வித்தி வாக்கு வித்தியாசத்தில் இந்த மத்தியில் அரசாள்ற ஆட்சியை மாற்றி அமைக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
மக்களை வாட்டி வதைக்கும் மோடி அரசை தவிர்த்து காங்கிரஸ் கூட்டணியில் திமுக அரசுக்கு கை சின்னத்துக்கு வாக்களிங்க.
திமுக தலைமையிலான கை சின்னத்திற்கு வாக்களித்து ஆர் சுதா அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம்.